வணக்கம். அரசியல் A To Z மனிதநேய மாணிக்கம், இன்றும் என்றும் மறக்க முடியாத, மறைக்க முடியாத, அனைவர் நெஞ்சிலும் நிறைந்திருக்கும் தமிழக தலைவர் ஐயா சைதை துரைசாமி பற்றிய காணொளி இது. தமிழ்நாட்டில் உண்மையான தலைவர்கள் பலர் இருந்துள்ளார்கள். குறிப்பாக திரு காமராஜ் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் போன்றோர்கள் இன்றும் மக்கள் நெஞ்சில் பசுமையாகவும் அதுவும் இளமையாகவும் உள்ளார்கள். இந்த கலியுக காலத்திலும் கர்ணன், கொடைவள்ளல், கல்விக் கடவுள், இளைஞர்களுக்கு வழிகாட்டி, வந்தோர்க்கு இல்லையென்று சொல்லாமல் இயன்றதை செய்து வரும், மனிதநேயத்தை காத்து வரும் மனிதநேய கடவுள், மனிதநேய அறக்கட்டளை நிறுவனர் ஐயா சைதை துரைசாமி அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நம்பிக்கை பெற்றவர், முன்னாள் சென்னை மேயர், ஜெயலலிதாவின் நம்பிக்கை பட்டியலில் முதலிடம் பிடித்தவர்தான் மனிதநேய மாணிக்கம் ஐயா சைதை துரைசாமி அவர்கள். விவசாயி, கல்வியாளர், சட்டமன்ற உறுப்பினர், மனிதநேய அறக்கட்டளை நிறுவனர், சென்னை பெருநகர மேயர் என பல பொறுப்புகளை கடந்து வந்துள்ளார்கள். உலகில் நூறு கோடி மக்கள் தொகை கொண்ட நாடுகள் இரண்டு, இந்தியா, சைனா. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட பெருநகரங்கள் டெல்லி, மும்பை, சென்னை, கல்கத்தா போன்றவைகள். அதில் நமது சென்னையில் அம்மா உணவகம் சென்னையை அழகுபடுத்தி உலகத்தரத்திற்கு உயர்த்தியது, சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி பாதுகாப்பு ஏற்படுத்தியது ஐயா துரைசாமி அவர்கள். தன் வாழ்வில் உணர்ந்த வழிகளை இளைஞர்களுக்கு வாழ வழியாக பிறந்ததுதான் மனிதநேய அறக்கட்டளை. கடந்த இருபது வருடங்களில் எண்ணற்ற சாதனை படைத்து இன்று பல உயர்கல்வி அறக்கட்டளைகள் திறப்பதற்கு, துவங்குவதற்கு வழிகாட்டியாக அமைந்ததுதான் மனிதநேய அறக்கட்டளை. மக்களின் தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன் உதாரணம் ஐயா சைதை துரைசாமி அவர்கள். சொற்களால் சொல்ல இயலாத, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத வர்ணங்கள், இயற்கையின் படைப்பு, இந்திய மக்களின் இதய துடிப்பாக இருப்பவர் ஐயா சைதை துரைசாமி அவர்கள். அரசியல் என்பது மக்கள் சேவை என்பதை மற்ற அரசியல்வாதிகளுக்கு உணர்த்தி வருபவர் ஐயா அவர்கள். பல வருடம் அர்ப்பணிப்பு, உழைப்பு, விடாமுயற்சி, லட்சியத்தை அடைய அவர் பட்ட துன்பங்கள், எதிர்ப்புகள், சதிகள், தியாகங்கள் கணக்கில் இல்லை. வழிகாட்டியவர்க்கே குழி வெட்டிய கும்பல் என்று பல உள்ளன. மக்களுக்காக குரல் கொடுப்பவர், மாணவர்கள், இளைய தலைமுறையை கட்டமைப்பவர், பாறையை பட்டை தீட்டி சிற்பமாக்கும் வல்லமை கொண்ட கலைஞன். அவரிடம் வருபவர்களை அன்புடன் பரிவுடன் பேசி அன்பை பகிர்ந்து கொள்பவர். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம். அன்னமிட்ட கை அம்மா உணவகம். ஜெகத்தினை காத்தவர். ஏழை மாணவர்கள் பசியை போக்கி உழைக்கும் வர்க்கத்திற்கு உணவு வழங்கியுள்ளார்கள்.
தனி மனித வழிகாட்டுதல் தான் உலக அடையாளம். பக்தி மார்க்கம், கல்வி மார்க்கம், ஆட்சி முறை மாற்றம், பொருள் உருவாக்குதல், வீர விளையாட்டுகள், புதியது உருவாக்கம், அளித்தல் என்று எந்த ஒரு செயலும் தனி மனித முயற்சி சிந்தனையில் கட்டமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவைகள்தான். அரசாங்கம் உருவாக்கமே தனி மனித முயற்சிதான். உதாரணமாக புதிய ஒரு கட்சி தனி மனித சிந்தனையால் உருவாக்கப்பட்டு உறுப்பினர்கள் சேர்க்கை, நற்பணிகள் செய்து நம்பிக்கை ஏற்படுத்தி மக்களை தன்வசம் கொண்டு வருவது தனி மனித முயற்சிதான். இந்தியாவில் உள்ள அத்தனை கட்சிகளும் அப்படித்தான் உருவானது. Congress, B J P, Communist Party, S P, B S P, T M C, D M K, A D M K, N T C, P M K போன்ற அனைத்து கட்சிகளும் தனி மனிதனால் உருவாக்கப்பட்டு இந்த கட்சிகள் கூட்டு முயற்சியில் ஆட்சியில் அமர்ந்து ஆட்சி செய்கிறார்கள். அரசாங்கம் என்பது நீங்களும் நானும் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான். தனி மனித நிர்வாக திறமையாலே ஆட்சியும் அரசும் உருவாகுகிறது. ஒரு தலைமை என்பது சுத்தமான சுற்றுச்சூழல், தொலைநோக்கு பார்வை, அனைவருக்கும் கல்வி, வேற்றுமை இல்லாத சமநிலை இருக்க வேண்டும். ஒரு நல்லாட்சி என்பது அனைவருக்கும் உணவு, தடையில்லா நீர், இருப்பிடம், நல்ல கல்வி, போக்குவரத்து, மருத்துவம், பாதுகாப்பு, நீதி கிடைக்க வேண்டும். அரசு என்பது என்ன? மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு. அரசின் உண்மையான உரிமையாளர்கள் மக்கள்தான். மக்களே இந்த நாட்டின் உரிமையாளர்கள் ஆவார்கள். நாம் எல்லாம் பார்த்து கேட்டு இருப்போம். அரசு சொத்து என்பார்கள். அதன் அர்த்தம் பொது சொத்து, மக்கள் சொத்து என்று அர்த்தமாகும் பொருளாகும். அது மக்கள் சேவைக்காக மட்டும் உபயோகம் செய்ய வேண்டும். இந்தியாவில் அனைத்து அரசு சொத்துக்களும் மாறி மாறி ஆக்கிரமிப்பு செய்து உரிமை கொண்டாடப்பட்டதுதான். அந்த காலத்தில் யார் எங்கு வசிக்கிறார்களோ அவர்களுக்கே சொந்தமாக இருந்தது. அரசருக்கு விருப்பம் உள்ளதை தானம் செய்வார்கள், கோவிலுக்கு விருப்பம் உள்ளதை தானம் வழங்குவார்கள். நம் மக்களை ஆளுமை செய்ய பகுத்தறிவு ஆளுமை, மத ஆளுமை, வசீகர ஆளுமை, கல்வி ஆளுமை என்று நான்கு பிரிவாக பிரிக்கலாம். இவைகளில் சிறந்தது பகுத்தறிவு ஆளுமை. அது மத்திய அரசு ஆட்சி பணியாளர்கள், மாநில அரசு ஆட்சி பணியாளர்கள், இவைகளில் மருத்துவம், இன்ஜினியரிங், ஆசிரியர்கள், இதர சேவை பணிகள் அடங்கும். அவர்கள் சேவைக்கு ஊதியம் வழங்கப்படும். அதற்கு அவர்கள் நமக்கு சேவை வழங்குவார்கள். மத ஆளுமை என்பது மக்கள் பொருளில் உருவாக்கப்பட்ட கோவில், மத வழிபாடு மூலம் மக்களை மத வழியில் ஆட்சி செய்வது. வசீகர ஆளுமை என்பது திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், விளையாட்டு வீரர்கள், பாடகர்கள், கவிஞர்கள், பேச்சாளர்கள், அழகான ஆண் அல்லது பெண் போன்றவர்கள் மீது வசீகரமாகி அவர்களை நேசிப்பது, உயிர் தியாகம் கூட செய்து விடுவது.
கல்வி ஆளுமை உலகில் நம்மிடம் இருந்து பிடுங்க முடியாத, எடுக்க முடியாத, திருட முடியாத நமது திறமை, அதாவது கல்வி. அந்த கல்வியை இளைஞர்களுக்கு வாழ, வாழ்வை வளம் பெற செய்ய, குடும்ப வளம் பெற இலவசமாக வழங்கும் கருணை உள்ளம் ஆசான்கள், குருக்கள் அவர்கள் நமது குலதெய்வமாக உள்ளார்கள். அந்த வரிசையில் தமிழ்நாட்டில் மனிதநேய அறக்கட்டளை ஐயா சைதை துரைசாமி அவர்கள், டெல்லியில் விஜய் கீர்த்தி சார், பட்னாவில் கான் சார், ஹரியானாவில் ஒன்றகேல் ஜான்வி, உலகத்தில் மிக சிறுவயது பேராசிரியர் சுப்ரனோ இசாக் பாரி, துரோராத்தி யூடியூப் ஆசிரியர், கல்விக்கண் திறந்து வைக்கும் மருத்துவர்களாக உள்ளார்கள். இந்த நான்கு பேரில் ஆட்சி செய்ய, நிர்வாகம் செய்ய அனைவரையும் அனுசரித்து செல்பவர்தான் பகுத்தறிவு கல்வியின் மூலம் நிர்வாகம் செய்யும் அரசு அதிகாரிகள். பண ஆளுமை திறமையை அடிமையாக்குகிறது சில குறிப்பிட்ட அளவு. இதை தவிர பொருளாதார ஆளுமை, புஜபல ஆளுமை, பூமிபல ஆளுமை ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்சி செய்து வருகிறது. ஐயா சைதை துரைசாமி அவர்கள் வாழ்க்கை ஐந்து பாகமாக பிரிக்கலாம். ஒன்று, குடும்பம் மற்றும் இளமை காலம். இரண்டு, சைதை துரைசாமியாக மாறியது தொண்டனாக இருபத்தைந்து வருடங்கள். மூன்று, கல்வி சேவை மற்றும் சாதனைகள். நான்கு, சென்னை பெருநகர மேயர் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு சாதனைகள். ஐந்து, துன்பம், துயரங்கள், சோதனைகளை கடந்து நிற்கும் வல்லமை. ஐயா சைதை துரைசாமி அவர்கள் தமிழ்நாட்டின் தும்பிவாடி கிராமம், கரூர் மாவட்டத்தில் பதினாறு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பிறந்தார்கள். தந்தை பெயர் சாமியப்பன், அம்மா பெயர் மாரியம்மாள். சுப்புராயன், குழந்தைசாமி என்று இரண்டு அண்ணன்கள் உள்ளார்கள். அக்கா ராமாத்தாள் உடன் பிறந்தவர். மனைவி திருமதி மல்லிகா, மகன் வெற்றி. குடும்ப பின்னணி உள்ளது. சைதை எஸ் துரைசாமி ஐயா அவர்கள் ஐம்பத்தி ஐந்து வருட தொண்டனாக வாழ்க்கை. ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டு எம்ஜிஆர் மன்றங்கள் துவக்கம். பின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறியது. சைதாப்பேட்டை தொகுதி அமைப்பாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஜெயலலிதாவால் பாராட்டு விழா நடைபெற்று பாராட்டு பெற்றவர். தன் தலைவர் எம்ஜிஆர் கொள்கைகளை விட்டு கொடுப்பதில்லை. ஒன்பது மாத சிறைவசம். எம்ஜிஆர் அவர்கள் மறைவு இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மகன் ஸ்தானத்தில் இறுதி சடங்கு சேவைகள். கல்வி சேவை, மனிதநேய அறக்கட்டளை துவக்கம் மற்றும் சாதனைகள்.
துவங்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம். அதன் வாயிலாக தமிழ்நாட்டில் நூத்தி எழுபது ஜாதி பிரிவுகளை சார்ந்த மாணவ மாணவிகள் யுபிஎஸ்சி, டிஎன்பிசிஎஸ் தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்கள் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தோரு நபர்கள். இதர மாநில மற்றும் மத்திய அரசு பணியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முப்பதனாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்று பயனடைந்துள்ளார்கள். மேலும் இது ஒவ்வொரு வருடமும் கூடிக்கொண்டே உள்ளது. சென்னை பெருநகர மேயர் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு, அழகு சென்னை, அலங்கார சென்னை, பாதுகாப்பு சென்னை, பசியில்லா சென்னை, மெட்ரோ பணிகளின் துவக்கம், ஏழை மக்கள் வாழ்வாதாரங்களை காத்து அம்மா உணவகம் துவங்கி டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் என்ற பெயர் மாற்றம் செய்து பசுமை சென்னையாக மாற்றி உலக புகழ்பெற்ற ஃபோர்ஸ் நிறுவனம் இந்திய கல்வி சேவகர் நாற்பது பேரில் முதலிடம் பெற்றவர். உலகின் முதல் பெருநகர மாநகராட்சி மெட்ராஸ் கார்பரேஷன் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு துவங்கப்பட்டது. அதன் நாற்பத்தி எட்டாவது மேயராக பணியமர்ந்து உலகை திரும்பி பார்க்க செய்தவர் ஐயா துரைசாமி அவர்கள். துன்பம், துரோகம், சதி, துயரங்கள், சோதனைகளை கடந்து நிற்கும் வல்லமை. கடந்த கால அரசியல் தலைவர்கள் எதிர்பார்ப்பு இல்லாத தன்மானத்துடன் யாரிடமும் கையேந்தாமல் வந்தவர்களுக்கு இயன்றதை வழங்கி, நியாயத்தை வழங்கி, சட்ட ஒழுங்கை காத்து சமுதாய ஒழுக்கம், அரசு மாண்பை காத்து வந்தார்கள். அரசனாக இருந்தார்கள். தற்போது உள்ள அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள் தன்மானத்தை இழந்து சமூகத்தை சீர்குலைத்து சட்ட ஒழுங்கை சீர்கெடுத்து யாசகர்கள் போல் சுய லாபத்திற்காக வருபவர்கள் இடமெல்லாம் கைக்கூலி வாங்கி தலைவன் அரசன் என்ற நற்பெயரை இழந்து கொள்ளைக்காரன், ஊழல்வாதி, சமூக விரோதிகள், சமூக துரோகிகள் போன்ற பட்டம் பெற்று வருகிறார்கள். தற்போது தனது தொண்டனை கூட விடுவதில்லை. யாராவது பார்க்க வந்தால் மாலை, பூங்கொத்து, பரிசு பொருட்களுடன் வந்தால் ஒரு பார்வை, எதுவும் இல்லாமல் வந்தால் ஒரு பார்வையாக உள்ளது. இப்பொழுது உள்ள போலி தலைவர்கள் வீட்டில் பிறந்த நாள் விழா, மகன், மகள், மருமகன், மருமகள், உறவினர்கள் திருமணம், தன் வீட்டு திருமணம் என்று பல கோடி ரூபாய் பார்க்கும் யாசகர்களாக உள்ளார்கள். நேர்மையான அரசியல் தலைவர்களை தூத்தி வாரி இழிவுபடுத்தி மன வலிமையை உடைக்கும், அரசியலுக்கு வரவிடாமல் தடுக்கும் அற்ப குணம் கொண்டவர்களாக உள்ளார்கள். அதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக ஐயா அவர்களின் மகன் வெற்றி திருமணத்தில் யாரிடமும் பரிசு பொருட்கள் பெறவில்லை. அவருடைய திருமண மண்டபம் இலவசமாக விசேஷங்கள் செய்ய தேவையுள்ளவர்களுக்கு வழங்கி வருவது. உதவி கேட்டு வருபவர்கள் ஏழ்மை உதவி, நோயாளிகள், தகராறு, பாதுகாப்பு, அபகரிப்பு வழக்கு, உரிமம் பெறுவது போன்ற வழக்குகள் விஷயமாக அரசியல்வாதிகளிடம் வருவார்கள். அவர்களை அலைகளைக்காமல் இயன்றதை செய்து இயலாததை பக்குவமாக எடுத்து கூறி அனுப்பும் பக்குவம் ஐயா சைதை துரைசாமி அவர்களிடம் உள்ள நற்குணமாகும்.
இன்றைய மனிதநேயம் ஏன் பிறந்தோம் என்பதை உணராமலே பிறந்தழியும் பிறப்புகள். எப்போதும் ஏதோ ஒரு மூலையில் மிருகமாய் மாறிக்கொண்டிருக்கும் மனிதர்கள். நேயமில்லாதோர் எடுக்கும் முடிவுகளுக்கு லாபமும் நஷ்டமுமாய் பல மூடர்கள். இடுகாட்டு பாதையிலேதான் நாமும் அமர்ந்திருக்கிறோம் என்பதை உணராமலே பல கனவான்கள். பிச்சைக்காரனின் துண்டு விரிப்பில் சில்லறை சிதறல்களில் சிரிக்கிறது சிதைந்து கொண்டிருக்கும் மனிதநேயம். சைதை துரைசாமி ஐயா அவர்கள் மிகவும் அதிகமாக மூன்று முறை மனம் பாதித்தது. ஒன்று, எம் ஜி ராமச்சந்திரன் தலைவர் குருவின் மரணம் இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இரண்டாவது பாதிப்பு ஜெயலலிதா அவர்களின் மறைவு ஐந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு. மூன்றாவது பெரிய இழப்பு ஒரே மகனான வெற்றி துரைசாமி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயிர் பிரிவு. ஐயா அவர்கள் வாழ்வில் ஈடு செய்ய முடியாத இழப்பு, துயரம், வலி. மொத்த குடும்பமும் அளவில்லை. தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கண்ணீர் வடித்தார்கள். இறுதி சடங்கு செய்தார்கள். தன் வீட்டு பிள்ளை இழப்பாக கருதினார்கள். தம்பி வெற்றி தெய்வபூமி இமாச்சல பிரதேசம் கின்னூர் மாவட்டம் கசாங் நாலா பகுதியில் வாகன விபத்தில் சத்லூஜ் நதியில் வாகனம் விழுந்து உயிரிழப்பு ஏற்பட்டது. அந்த கஷ்டமான சூழலில் பல லட்சம் மக்கள் ஐயாவுடன் நின்றார்கள். அவர்கள் எப்பொழுதும் தனி மனிதன் இல்லை, பல லட்சம் பிள்ளைகளின் தந்தை என்பதை உணர்ந்தார்கள். தம்பி வெற்றி இழப்பு ஒரு உலக வரலாறு. இந்தியா முழுவதும் இருந்து திரண்டு இமாச்சல் வந்த மக்கள், மாநில காவல்துறை, I T B F, S S B, S F F, N D R F, navy, S D R F, N G Os வட இந்தியா முழுவதும் வியக்க வைத்த மனிதநேய தேவன் சைதை எஸ் துரைசாமி. எதை இயற்கை கொடுக்க விரும்புகிறதோ அதை யாராலும் தடுக்க முடியாது. இயற்கை தர விரும்பாததை யாராலும் தர முடியாது என்பார்கள். தம்பி வெற்றியின் இழப்பு வரலாற்று இழப்பு. புனித பூமியின் அவர் உயிர் பிரிந்தது. வரும் காலத்தில் இழப்பை தடுக்க, பாதுகாப்பை ஏற்படுத்த தம்பி வெற்றியின் பிறந்த தினமான பதினாறு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு வேர்ல்டு அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் டே என்றும், அவரின் மறைவு நாளான நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு world adventure sports safety day என்றும் கொண்டாட முடிவு செய்துள்ளோம். அதற்கான ஏற்பாடுகள், பதிவுகள், அங்கீகாரங்கள் பதிவு செய்து வருகிறோம். இந்த உலகம் முழுவதும் வெற்றி துரைசாமி உயிருடன் இருப்பார். உலக மக்களை காப்பார். வழியும் வழியும். பட்டறை நெருப்புக்கு பயந்து இரும்பு வாளாவதில்லை. ஏரின் கீறல் வேண்டாம் என எதிர்த்து நிற்கும் நிலம் சோறு தருவதில்லை. விழுப்புண்கள் வேண்டாம் என்பவன் வீரனாவதில்லை. வழிகளுக்கு வரவேற்பு கம்பளம் விரிப்போம், அதிலே நடந்து போய் வழிகளை திறப்போம் என்பார் ஐயா அவர்கள். நன்றி, வணக்கம்.